நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
கடவுளே, அம்மாக்கு எப்படியாவது உடம்பு சரியாயிரணும். அம்மா பழைய மாதிரி நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். கடவுளே, நடக்க முடியாமல் எங்கள் அம்மா இருந்தாங்க. ஆனால் உங்கள் தயவால் எப்படியும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறாங்க. அதே மாதிரி அம்மா ஃபுல்லாக சரியாகி பழைய அம்மாவாக திரும்பி வரணும். அம்மாவுக்கு உடம்பு ஆரோக்கியத்தையோ நடக்கிற சக்தியோ நீ தான் கொடுக்கணும். என் வாழ்க்கையில் நிறையா கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன். ஆனால் அதுக்கெல்லாம் பலனா அர்ஜுன் சார் என் லைஃப்பில் கொடுத்த. அர்ஜுன் சார் வந்தனாலேயோ என்னமோ எங்கள் குடும்பமே நல்லா இருக்கு. கடவுளே, அர்ஜுன் சாருக்கு எதுவுமே ஆகக்கூடாது. அவருக்கு எதிராக நிறைய பேர் என்னென்னமோ பண்ணுறாங்க. அதுலேருந்து அர்ஜுன் சார் எப்படியாவது காப்பாற்றணும். அர்ஜுன் சார் கூட இருக்கவங்களே அவங்களுக்கு குழி பறிக்கிறாங்க. அது அர்ஜுன் சாருக்கு தெரியணும். ப்ளீஸ் கடவுளே, எப்படியாவது அர்ஜுன் சார் அவர் எடுக்கிற முடிவில் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஆகணும். இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் மூணு வேளை சாப்பாடு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையாவது சாப்பாடு கிடைக்கணும். எல்லாருமே நல்லா இருக்க நீங்கள் இங்கே கூட இருக்கணும் கடவுளே. இந்த உலகத்தில் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. அந்த தப்பு பண்ணுறவங்க கிட்ட நல்லவங்க போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு வெளியே வர தெரியாம அவங்க தற்கொலை முயற்சி பண்றாங்க. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு தற்கொலை மட்டும்தான் முடிவில்லை. இதெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சு அவங்க அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வழியை மட்டும் பார்த்து அதுக்கான தைரியத்தை நீங்கள் தான் கொடுக்கணும். அந்த ரிதன்யா அக்கா தைரியமாக இருந்திருந்தாங்கன்னா அவங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கு தேவையே இல்லையே. ரிதன்யா அக்கா மட்டும் இல்லை, அந்த அக்கா மாதிரி நிறையா பேர் தைரியம் இல்லாமல் சூசைட் பண்ணிக்கிறாங்க. எல்லாருக்குமே தைரியம் வேணும். அதுக்கு நீங்கள் எங்கள் கூட இருக்கணும். எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருங்க கடவுளே.
உன்னுடைய நெற்றி உன்னை பற்றி கூறுதே, உள்ளிருக்கும் பொட்டு உந்தன் குட்டே சொல்லுதே. என்னுடைய பார்வை கழுகு பார்வை தெரிஞ்சுக்கோ, எனக்கு இருக்கும் சக்தி.
எப்படியாவது நான் வேண்டிட்டு எல்லாத்தையும் நடத்துங்க கடவுளே. அர்ஜுன் சார், நீங்களா?
என்ன மேடம் பயங்கரமா ப்ரே பண்றீங்க?
எப்போ சார் வந்தீங்க?
நீங்க கடவுள்கிட்ட பேச ஆரம்பிச்ச போதே வந்துட்டேன்.
ஒரு நிமிஷம் இருங்க சார். என்ன சார் இன்னைக்கு சீக்கிரமே எழுந்திரிச்சு வந்துட்டீங்க?
அதுவா, இன்னைக்கு சாட்டர்டே, பேங்க்கு லீவு, அதான் வீட்லயே எவ்வளோ நேரம் இருக்கிறது, உன்னையாவது பார்க்கலான்னு வந்தேன்.
பாரு, நேற்று தானே என்ன பார்த்தீங்க. இத்தனைக்கும் நம்ம ஃபோன் பேசிகிட்டே இருக்கோம். அதுக்குள்ளே சாருக்கு பார்க்காம இருக்க முடியலையா?
என்னமோ எனக்கு உன்னை பார்த்துட்டு உன் கூடவே இருக்கணும்ட்டு இருக்கு, அதான் வந்துட்டேன்.
அவ்வளோ லவ்வா?
எவ்வளோன்னு தெரியல, ஆனால் உன் கூட இருக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், உன் கூடவே இருக்கணும்ட்டு இருக்கு.
I love யூடா புருஷா.
லவ் you டூடு என் செல்ல குட்டி.
இதை காதல் என்று சொல்வதா, நிழல் காய்ந்து கொள்வதா? தினம் கொள்ளும் இந்த பூமியில் நீ தரும் இடம் உனக்கென மட்டும் வாழும் இதயமடா.
சரி, அம்மா எங்க?
அம்மா உள்ளதா இருக்காங்க, வாங்க உள்ள போலாம்.
ம்.
அம்மா.
அடடே, வாங்க தம்பி வாங்க.
நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ அதெல்லாம் நல்லா இருக்கேன்யா, நீ நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேங்கம்மா.
உக்காரு தம்பி. மா போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா தம்பிக்கு.
ஆ சரிம்மா. கிரீஷ் மாமாட்ட பேசிட்டு இரு,
ஆ சரிக்கா.
வந்துடுறேன்.
ம் மாமா உக்காருங்க மாமா. ம் சரிடா.
ஐயோ தம்பி, ஏன் கீழே உட்காருறீங்க, மேலே உட்காருங்க.
இல்லை பரவாயில்லம்மா, இதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
வீட்டில் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களா தம்பி?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா.
வீட்டுக்கு ஒரே பையனாப்பா நீ?
இல்லைம்மா, எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனை கூட்டிகிட்டு வரேன் நெக்ஸ்ட் டைம் வரும்போது.
ஆ சரியா.
காஃபி.
அதுக்குள்ளே போட்டு வந்துட்டியா?
ஹாஸ்னிலா ஃபாஸ்ட்.
ஓ அப்படி.
அவ அப்படிதான் தம்பி, ஏதாவது பேசிட்டே இருப்பா. நீ காஃபி குடிப்பா.
ஆ சரிம்மா.
இருங்க வந்துடுறேன்.
நீ டீ குடிப்பா.
அவ வந்துடட்டுமா? ஐ எனக்கா?
ம் ஆமாம் உனக்கு தான்.
நீயும் உட்காந்து குடி.
ம் சரி. என்ன என்னை பற்றி ஏதாவது பேசுனீங்களா?
ஏமாடி உன்னை பற்றி பேச முடியுமா? பேசினா எங்களை சும்மா விட்டுருவியா? எப்படி தம்பி பேங்க்ல நல்லா வேலை பார்க்குறாளா?
எங்கம்மா ஒரு வேலையும் பார்க்கறது இல்ல, சும்மாவே இருக்கா.
ம் மா அவர் போய் சொல்கிறாருமா.
எனக்கு தெரியாதா யார் போய் சொல்கிறான்னு?
அப்படி சொல்லுமா.
எனக்கு தெரியும்டி நீ எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு.
ஏய் சிரிச்சின்னா கொன்றுவேன்.
ம் சரி சிரிக்கல, ரொமான்ஸ் பண்ணவா?
போடா பொறுக்கி.
ஏனோ மனம் தள்ளாடுதே,
விரல்கள் தொடவா,
விருந்தை பெறவா,
மார்போடு கண்கள் மூடவா மலரே.
ராஜ் ராஜ் ப்ளீஸ் ராஜ், இப்படி பண்ணாத ராஜ்.
உங்க அண்ணாவை பழி வாங்கணும்னா நான் அப்படி பண்ணி தாண்டி ஆகணும்.
ராஜ் ராஜ் இதெல்லாம் தப்பு ராஜ், வேணா ராஜ், என்னை விட்டுரு ராஜ். ராஜ் ப்ளீஸ் ராஜ், கிட்ட வராத ராஜ், கிட்ட வராத ராஜ்.
ஏய் போடி.
அம்மா! ராஜ் ப்ளீஸ் ராஜ், வேணா ராஜ்.
ஏய் இங்க வா.
ராஜ் ப்ளீஸ் ராஜ், வேணா ராஜ்.
இங்க பாரு, கொஞ்ச நேரம் தான் கம்மன் இருந்தேன்னா நானே என் வேலையை முடிச்சுட்டு விட்டுட்டு போயிடுவேன்.
ராஜ் ப்ளீஸ் ராஜ், வேணா ராஜ், வேணா ராஜ், ப்ளீஸ் ராஜ், என் வாழ்க்கையே நாசமாயிரும் ராஜ்.
அது தாண்டி எனக்கும் வேணும். உன் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணம் உங்க அண்ணான்னு நினைச்சு நினைச்சு அவன் வருந்துறதை நான் பார்க்கணும்டி.
அண்ணா.
கத்து, உன்னால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கத்து. யாருமே இங்க வர மாட்டாங்க.
ராஜ் ப்ளீஸ் ராஜ், வேணா ராஜ், என்னை விட்டு ராஜ், வேணா வேணா, என்னை கொன்னுடு ராஜ்.
சாச்சா, உன்னை அவ்வளோ சீக்கிரத்துல சாக விட மாட்டேன். ஏன்டா அப்பா அவங்க கிட்ட வம்பு வச்சுக்கிட்டாங்கன்னு நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நொடியும் உங்க அண்ணாவும் நீயும் வருந்தணும். எனக்கு பகையா நின்னவங்க யாருமே வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.
ராஜ் ப்ளீஸ் ராஜ், வேணாண்டா, என்னை விட்டுடுடா.
நீலாம் சொல்லிட்டு இருந்தா சரிப்பட்டு வர மாட்ட. இருடி.
அம்மா வலிக்குது ராஜ், வேணா ராஜ். ராஜ் வலிக்குது, வலிக்குது ராஜ்.
அட ஒண்ணுமே புரியலையே, உலகமும் சரியில்லையே, என் கண்ணெல்லாம் நீர் குடமாயது காணவும் முடியலையே. இதுதான் என் பொறுப்பு, இதுக்கு யார் பொறுப்பு? மனசே எரியதையே.
ராஜ் வேணா ராஜ். கத்தி, எனக்கு இதை விட்ட வேற வழி தெரியல. என்னை மன்னிச்சிடனா. இவனை மாதிரி ஒருத்தனை லவ் பண்ணதுக்கு எனக்கு இதை விட்ட வேற வழி இல்லை. இவனை விட்டா இவன் நம்ம குடும்பத்தையே வாழ விட மாட்டான்னா. நீயும் அதனையும் சந்தோஷமா இருக்கணும். எனக்கு என் உயிர் பத்தி கவலை இல்லை. என்னை மன்னிச்சிடனா.
ஏய், என்னடி பண்ற?
உன்னை உயிரோட விட்டா எங்க அண்ணாவை நீ வாழ விட மாட்டடா. நீ செத்து போ.
ஏ ஷாலினி வேணாண்டி.
சாகுடா. உன்னால எத்தனை குடும்ப சீரழிஞ்சிருக்கும், எத்தனை பொண்ணுங்களுக்கு வாழ்க்கை போயிருக்கும்.
ஷாலினி இங்க பாரு, நீ தப்பு பண்ற.
யாரு நான் தப்பு பண்றேனா? செத்து போடா. உன்ன மாதிரி ஒருத்தனை லவ் பண்ணதுக்கு நான் அசிங்கப்படுறேன்டா.
ஷாலினி ஷாலினி விட்டுரு ஷாலினி, தப்பு பண்ற ஷாலினி. ஆ, யாராவது வாங்க அம்மா.
அண்ணா, ஏண்டா என்னை இப்படி பண்ண வச்ச?
இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் அணைக்கின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என்னுடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா?
ஏய் காயத்ரி, வாடி வெளியே. எங்கடி இருக்க? அடியே, எங்க போய் தொலைஞ்சாலும் அவங்க ஆத்தாக்காரி சாகும்போதே இதையும் சாகுடிச்சிருக்கணும். உயிரோட வீட்டு வேலைக்கு ஆகும்னு வச்சம்பாரு, அது ஏன் தப்புதான். எங்க பொறுக்க போச்சோ. வரட்டும், கம்பியை காய வச்சு பழுக்க போடுறேன். அவங்க ஆத்தாக்காரி என்னடானா புருஷனை முந்தானியில வச்சிருந்தா, இப்ப புள்ள எனி டைம் அப்பா அப்பா அப்பா. அந்த மனுஷனுக்கு அறிவே கிடையாது. புள்ளைக்கு காசு சேர்த்து வைக்கலாம் இல்லாம இவளுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கான். வரட்டும், கேட்குற கேள்வியில் அவளே வீட்டை விட்டு போகட்டும். அவ வராம இந்த இடத்த விட்டு நகரவே கூடாது.
ரிதன்யா, ரிதன்யா இங்க வா, அங்க ஐஸ் வண்டி வருது.
வீட்டில் அத்தனை வேலை கிடக்குது, இவளுக்கு ஐஸ் வேற கேக்குதா? எப்படி உன்னை அந்த ஐஸ் சாப்பிட விடுறேன்னு பாருடி. என்ன பண்ணலாம்?
ரிதன்யா,
ஆ வரா வரா.
ரிதன்யா வா, ஐஸ் வந்துருச்சு.
அடி பாவி, கீழே ஒருத்தி உட்காந்து அழுதுட்டு இருக்காளே, என்னன்னு கேட்போன்ட்டு இல்லை, ஐஸ் வந்துருச்சுங்கிறா. இருடி உன்னை கவனிச்சுக்கிறேன். ஆ அம்மா, வயசான காலத்தில் இடுப்பு கை கால்லாம் ஒரே வலி.
சித்தி, சித்தி என்னாச்சு சித்தி?
எப்பா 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 எந்திரிக்கவே முடியல.
சித்தி பார்த்து சித்தி. சித்தி என்னாச்சு சித்தி, ஏன் அழுகுறீங்க?
வந்துட்டியாமா காயத்ரி? வயசான காலத்தில் இடுப்பு கை காலில் ஒரே வலி. வீட்டில் வேற அத்தனை வேலை கிடக்குது, நான் ஒருத்தியே பண்ணணும், என்ன பண்ணுறது?
ஐயோ சித்தி, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
என்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
ஆமாம் சித்தி, எல்லாமே முடிச்சிட்டேன்.
யாருடி சொன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னு?
ஆமாம் சித்தி, எல்லா வேலையுமே நான் முடிச்சிட்டேன்.
இது எல்லா வேலையும் முடிச்சிட்டாளா? என்ன இவ இப்படி சொல்கிறா? இவளை எப்படியாவது வேலை வாங்கி ஆகணுமே. வேலை வாங்குற சாக்கில் இவளை கஷ்டப்படுத்திட்டே இருந்தாதான் இவ இந்த வீட்டை விட்டு போவா. இவ போனாதான் எல்லா சொத்துமே என் பொண்ணுக்கு மட்டும் கிடைக்கும். விடக்கூடாது சிவகாமி, இவளை மட்டும் விடவே கூடாது. எப்படியாவது எப்படியாவது இவளை வேலை வாங்கி ஆகணும். இருடி, உன்னை எப்படி வேலை வாங்குறேன்னு பாரு. ஏய், எனக்கு வெந்நீர் வேணும், கால்லாம் ரொம்ப வலிக்குது, சுட சுட வெந்நீர் எடுத்துட்டு வா போ.
Ice ice.
சித்தி சித்தி ஐஸ் வந்துருச்சு சித்தி, நான் அதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு வெந்நீர் போட்டு தரவா?
ஏய், இங்க நீ சித்தியா நான் சித்தியா? ஒழுங்கா நான் சொல்றதை கேளு, போய் வெந்நீர் போட்டு எடுத்துட்டு வா. இருக்கிறக்கே இங்க வலி இல்லாம இருக்கிறா, இவளுக்கு இதுல ஐஸ் வேற ஒரு கேடு. ஆத்தா செத்துட்டாளேன்னு ஒரு கவலை இல்ல. இப்பதான் என்னமோ மினுக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்திட்டு கிடக்குறா. எவனை கைக்குள்ளார போற சுத்திட்டு கிடக்குற?
சித்தி அப்படி பேசாதீங்க சித்தி.
ஆமாண்டி, அப்படிதாண்டி பேசுவேன். எவனை முடிஞ்சுக்கிறதுக்கு இப்படி சுத்திட்டு கிடக்குற? போ, இங்கிருந்து அக்கிட்டால போ, போய் சுடுதண்ணி போட்டு எடுத்துட்டு வா.
சரி சித்தி.
வீட்டுல இருந்து திங்கறதே தண்டச்சோறு, இதுல ஐஸ்கிரீம் வேற. இன்னும் பத்து நிமிஷத்துல இங்க சுடுதண்ணி வந்தாயிருக்கணும். <laughs> அழு அழு, நல்லா அழுடி, இதுதாண்டி எனக்கோ வேணும். நீ அழுது அழுது இந்த வீட்டை விட்டு போற, அதை நான் பார்க்க தான் போறேன்.
அம்மா ஏம்மா என்னை விட்டு போன? அம்மா இவங்களை நான் சித்தியாவே பார்க்கலம்மா, அம்மா மாதிரி தான் பார்க்குறேன். ஆனாலும் இவங்க என்னை குத்தி குத்தி காட்டுறாங்கம்மா. என்னால் முடியலம்மா, செத்து போயிடலான்னு இருக்கு. நானும் உன் கூடவே வரேம்மா.
ஏய், இன்னும் சுடுதண்ணி போட போலையா?
போறேன் சித்தி.
போ போ, அழுது வீட்டை அழுக்காக்கிறாத. போயிட்டா போல, இருடி இப்ப பாரு. காயத்ரி, அடியே காயத்ரி.
சொல்லுங்க சித்தி.
சூடா நல்ல சூப் எடுத்துட்டு வா போ.
சித்தி சித்தி நான் வெந்நீர் போட்டுட்டேன்.
என்னடி எகுத்து பேசுறியா? நான் சொன்னதை மட்டும் செய்யு.
சரி சித்தி.
வேணும்டி உனக்கு இதெல்லாம் வேணும். ஏன்டா இந்த வீட்டில் இருக்கோன்னு சொல்லி அழுதுகிட்டு நீ ஓடலை, ஓட வைக்கிறேன்.
சித்தி ரெடி ஆயிடுச்சு சித்தி.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. அப்படியே ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வா.
சரி சித்தி.
என்னடி பண்ற இன்னும்?
இதோ வந்துட்டேன் சித்தி. இந்தாங்க சித்தி.
ம், அப்படியே கீழே உட்காரு.
சரி சித்தி. குடிங்க சித்தி.
அப்பா என்ன சூடா இருக்கு. ம், இதை இப்ப பாருடி என்ன பண்றேன்னு.
அம்மா எரியுது. அம்மா வலிக்குது, வலிக்குது அம்மா.
என்ன பண்ணுவேன் அப்பா, வாங்கப்பா.
சித்தி சித்தி ஏன் சித்தி இப்படி பண்ணீங்க? சித்தி எரியுது சித்தி.
எரியுதா? அப்படி தாண்டி எரியும். வேணும்னே தான் உன் மேலே சூப்பை ஊத்துனேன்.
சித்தி ஏன் சித்தி இப்படி பண்ணீங்க? நான் உங்களை என் அம்மாவை தானே பார்த்தேன்.
ஆனா நான் உன்னை என் மகளா பார்க்கலடி.
ஏன் சித்தி?
நீ என் வீட்டு வேலைக்காரி மாதிரி தாண்டி நான் உன்னை பார்க்கறேன். இப்படியே உட்காந்து அழுதுட்டு இருக்காம போய் வேலையை பாரு. என் புள்ள வந்துருவா, அவளுக்கு பசிக்கும், ஏதாவது செஞ்சு வைப்போ.
மா, அவளுக்கு சீக்கிரம் ட்ரெஸ்ஸை மாத்தி விடுங்க.
சரிங்க சார்.
யாரு நீங்க? என்ன ஏன் கடத்தி வச்சிருக்கீங்க?
ஏய், வாயை மூடுடி.
விடுங்க என்ன.
இந்தா இந்த துணியை மாத்து.
என்னால முடியாது.
இப்ப நீ மட்டும் இந்த ட்ரெஸ்ஸை மாத்தல, அங்க உன் காலேஜே இடிஞ்சு விழுந்துரும். எல்லா பிள்ளைங்களும் உள்ளதா இருக்காங்க.
யாருங்க நீங்க? ஏங்க இப்படி டார்ச்சர் பண்றீங்க? என்னை ஏன் கடத்திட்டு வந்தீங்க?
என்னம்மா இன்னும் மாத்தலையா?
இதோ மாத்தியாச்சுங்க ஐயா.
யாராவது வாங்கல ப்ளீஸ், என்னை காப்பாத்துங்க. யாராவது வாங்க. ஹெல்ப், யாராவது இருந்தா வாங்க.
கடவுளே, என்ன பண்ணுவேன்?
மா, அவளுக்கு நான் யாருன்னு காட்டுங்க.
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, என்னை விட்டுருங்கக்கா, நான் போகணும்க்கா.
என்னடி உன்னை விடவா இங்கிருந்து கடத்திட்டு வந்தோ?
ப்ளீஸ்க்கா, எங்க அப்பா மட்டும் போகணும்க்கா, என்னை நம்பி காலேஜ் இருக்குக்கா.
அவளை விடாதீங்கம்மா, அவ சும்மா பேசிட்டே தான் இருப்பா.
சரிங்க சார். இப்ப பாருடி நான் யாருன்னு காட்டுறேன்.
அக்கா அக்கா வேணாக்கா, ப்ளீஸ்க்கா வேணாக்கா.
உன்ன
வேணாக்கா, வலிக்குதுக்கா. அம்மா வேணாக்கா வேணாக்கா, வலிக்குதுக்கா.
போதும் விடுங்கம்மா.
Okay sir. அவரு சொன்னங்காட்டி நீ தப்பிச்ச, இல்லனா நான் அடிக்கிற அடிக்கு செத்துருப்ப. கத்தாம குடுக்கறத தின்னுட்டு கட. இனி வந்து திரும்ப என்ன அடிக்கிற மாதிரி வச்சுக்காத.
என்னடி எப்பவுமே தைரியமா இருப்ப, இப்ப அழுதுட்டு இருக்க?
சார் யாரு சார் நீங்க? ஏன் சார் என்ன கடத்துறீங்க? காலேஜை மூட சொல்றீங்க, நான் உங்களுக்கு என்ன சார் பண்ணேன்?
அதாண்டி நீ பண்ண தப்பு என்னன்னு தெரியுமா? நான் சொன்ன அன்னைக்கே நீ உன் காலேஜை இழுத்து மூடி இருந்தா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. அதை விட்டுட்டு என்ன நெஞ்செழுத்த இருந்தா என்னவே பார்த்து கோலடா அப்படி இப்படின்னு பேசியிருப்ப. நீ பேசினதுக்கான பதில் தான் இது.
சார் என்ன விட்டுருங்க சார். எது பகல் எது இருட்டு? இப்போ நான் எங்க இருக்கேன்? இப்போ என்ன நடக்குது? ஒண்ணுமே புரியல சார்.
ஓ, நீ இங்க வந்து ஒரு நாள் ஆச்சு.
என்ன ஒரு நாள் ஆச்சா?
உங்க அப்பா அம்மா என்னடா புள்ளைய காணோம் புள்ளைய காணோம்னு அங்க உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க.
டே டே ப்ளீஸ்டா, என்ன விட்டுருடா, நான் போகணும்டா.
அதெல்லாம் முடியாது. நானா எப்போ உன்னை விடணும் அப்பதான் நீ இங்கிருந்து போவ.
ஏன்டா இப்படி பண்ற? நான் உன்னை என்னடா பண்ண?
கவலைப்படாத, நான் உன்னை அவ்வளோ சீக்கிரம்லாம் கொல்ல மாட்டேன். ஏன்டா இவன் கிட்ட வம்பு வச்சுக்கிட்டோம், இவன் சொல்லும் போதே காலேஜை மூடி இருக்கலாமோ அப்படின்னு யோசிச்சு உன் கண்ணு முன்னாடியே உன் காலேஜ் அழிஞ்சு போறத பார்த்து பார்த்து தான் நீ செத்து போவ. சரி நான் வரேன், உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்குலாம் என் டைம் இல்லை, எனக்கு காலேஜ் இருக்கு, நான் போகணும்.
டேய் டேய் நில்லுடா, ப்ளீஸ்டா, என்னை விட்டுடுடா.
ரகுவரன்
சார்.
எப்படி இருக்கு ரகுவரன் என்னோட புது கேபின்?
ம் சூப்பராக இருக்குது சார். இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை சார், உங்களுக்கு இப்படி மாற்றுவீங்கன்னு.
நல்லா இருக்குல்ல?
ம் ஆமாம் சார்.
சரி, காயத்ரி மட்டும் என் கேபினுக்கு வர சொல்லிடுறீங்களா?
ம் ஓகே சார்.
வரட்டும், வந்து அவளும் என் கேபின் எப்படி இருக்குன்னு பார்க்கட்டும்.
சார்.
உள்ள வாங்க காயத்ரி. என்னாச்சு காயத்ரி?
ஒன்றும் இல்லை சார்.
இப்போ நான் எம்டியும் இல்லை, நீ என்னோட எம்ப்ளாயும் இல்லை, என்னாச்சுன்னு சொல்லு.
சூர்யா.
சூர்யா, எனக்கு மட்டும் அம்மா இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுல்ல.
ஏன் என்னாச்சு? அதான் சித்தி இருக்காங்கல்ல.
அதுதான்டா எனக்கு ப்ராப்ளமே. நேற்று அவங்க வெந்நீர் வேணும்னு கேட்டாங்க, நான் அதைய போட்டேன். ஆனால் அவங்க சூப்பு வேணும்னு சொன்னாங்க, நான் சூப்பையும் செஞ்சு கொடுத்தேன். என்ன அவங்க கீழே உட்கார சொன்னாங்க, நான் உட்காந்தேன். அவங்க சூப்பை என் மேலேயே கொட்டிட்டாங்க.
வேணும்னு பண்ணாங்களா இல்லை தெரியாம பண்ணாங்களா?
நான் ஃபஸ்ட்டு தெரியாமல் பண்ணாங்கன்னு தான் நினச்சேன். அப்புறம் அவங்க தான் சொன்னாங்க நான் வேணும்னே தாண்டி கொட்டினேன்னு. சூர்யா, நான் அவங்கள என் அம்மாவாக தான் பார்க்குறேன். ஆனால் அவங்க என்னை அவங்க பொண்ணாக பார்க்கல, அவங்க வீட்டில் வேலைக்காரியாக பார்க்குறாங்கடா. என்னால் முடியல சூர்யா. எங்கள் அம்மா வாழ்ந்த வீட்டையும் விட்டுட்டு வர முடியல, எங்கள் அப்பா தங்கச்சியையும் என்னால் விட்டுட்டு வர முடியல. இந்த உலகத்திலேயே எனக்கு இருக்க ரெண்டே உறவு என் அப்பா என் தங்கச்சி மட்டும்தான். என்னால் அங்கே இருக்க முடியலடா. யார்கிட்ட என் கஷ்டத்தை சொல்கிறது, யார்கிட்ட அழுகிறதுன்னு தெரியாமல் மனசுக்குள்ளாரையே வச்சிருக்கேன்டா. ரொம்ப கஷ்டமாக இருக்குடா.
ஏய், நீ ஏன்டி யாரும் இல்லைன்னு நினைக்கிற? நான் இருக்கேன்டி, உனக்காக நான் இருக்கேன்டி. என் அம்மா இருக்காங்க, என் அப்பா இருக்காங்க, அண்ணா, உன் ஃப்ரெண்டு ஹாஷினி, நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது நீ ஏன் உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிற? யார் இருக்காங்களோ இல்லையோ, ஆனால் எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போவும் சரி எப்பவுமே சரி உனக்கு நான் இருப்பேன். வலிக்குதாமா? காயத்ரி, இப்போ நான் இதை கேட்கக்கூடாது, இருந்தாலும் கேட்குறேன். நீ என் கூட என் வீட்டுக்கு வந்துடுறியா?
என் கூட வந்துடுன்னு கேட்க மாட்டியான்னு எவ்வளோ நாள் அழுதுருக்குன்னு தெரியுமா? ஆனால் இப்போ என்னால் வர முடியாது. நீ என்னைக்கு எனக்கான உரிமையை கொடுக்குறியோ அது வரைக்கும் நான் வரமாட்டேன்.
ஏய்,
ம்
என் கூட வரியா?
சூர்யா, எந்த உரிமையில் நான் உங்கள் வீட்டுக்கு வரட்டும்?
அது அது வந்து
என் அப்பா தங்கச்சியெல்லாம் விட்டு என்னால் வர முடியாது சூர்யா, சாரிடா.
வரலனாலும் பரவாயில்ல, ஏதாவதுனா என்கிட்ட சொல்லு, உனக்கு நான் இருக்கேன்.
இந்த ஒரு வார்த்தை போதும்டா எனக்கு. எவ்வளோ டைம் யோசிச்சிருக்கேன் தெரியுமா, நீ இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டியான்னு. இப்போ இந்த உலகத்தில் யார் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு கேட்டால் நான் என்னத்தான் சொல்லுவேன்? எனக்கும் உன் கூட வரணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் என்னால் முடியல. கண்டிப்பாக நான் ஒரு நாள் உன் கூட உன் வீட்டுக்கு வருவேன். அந்த நாளுக்காக தான் என் உயிரை கையில் பிடிச்சி வச்சிருக்கேன்.
என்னாச்சு?
ம்
எனக்கு தெரியும்டி நீ எதனால வரமாட்டேன்னு. உன்னை கூட்டிட்டு போகணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. I am sorry D.
I'm சாரிடா.
தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாயே, தூண்டி தூண்டி தேனை ஓட்டுகிறாயே. நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதி
எதுக்கு கூப்பிட்ட?
அது கேபின் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. உண்மையாக சொல்லப்போனா அதை விட இதுதான் சூப்பராக இருக்கு.
Excuse me sir.
Yes, come in.
Sir, உங்களை பார்க்க ஏதோ ஒரு அம்மா வந்திருக்காங்க சார்.
அம்மாவா?
ஆமாம் சார், அவங்க உங்களை பார்க்கணுங்கிறாங்க. வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்காங்க.
சரி, அவங்கள உள்ள வர சொல்லுங்க.
Thank you sir.
சரி, நான் கிளம்புறேன், எனக்கு ஒர்க் இருக்கு.
ம் சரி, பார்த்து இரு. ரொம்ப வலிச்சதுன்னா சொல்ல, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்.
இல்லை பரவாயில்ல, நான் வீட்லேயே ஆயில்மெண்ட் வச்சுட்டு தான் வந்தேன்.
பார்த்து போ.
ம்.
உன் கஷ்டம் எல்லாம் ஒரு நாள் மாறும்டி. அப்போ உன்னோட சந்தோஷத்தை பார்க்கறதுக்கு நான் உன் பக்கத்துலயே இருப்பேன்.